நம்ம சில சமயம் வெயிலில் பல நேரம் செலவிடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து தலையில் தொப்பி, இல்லைன்னா கொடை, இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி பாட்டில், கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுப்போம். அப்படியும் வச்சுட்டு வெயிலில் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல, வெயில் நேரம் சில இருக்கும்போது அப்போது என்னாகும், நம்மளுக்கு வந்து உடலில் நம்மளுக்கு சிலதெல்லாம் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அறிகுறிகள். அதாவது நம்மளுக்கு இம்மிடியட்டாக உடலில் அப்பா உனக்கு வந்து தலை கிறுகிறுக்குது, நீ வந்து ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டிய டைம் வந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு உடம்புல வந்து ஒரு அறிகுறி சொல்லும். அதாவது தலை சுற்றுற மாதிரி இருக்கும், கண்ணெல்லாம் கிறுகிறு இருக்கும், ரொம்ப அசதி மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இம்மிடியட்டாக வெயிலேருந்து நீங்கள் நிழல் பக்கம் போக வேண்டும். இதுதான் முதல் செய்ய வேண்டிய முதல் உதவி, உங்களுக்காக நீங்களே செய்ய வேண்டிய முதல் உதவி. ஆமாம், வெயிலிருந்து நிழலுக்கு நீங்கள் சென்று இளைப்பாற வேண்டும். தண்ணி இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் கடையும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நிழல் இருக்குல்ல, நிழலில் போய் நின்றுக்கோங்க. முதல்ல நிழலில் இளைப்பாறுனா உங்களுக்கு ஓரளவுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சமாக அது வரும். அதுக்குள்ளேயும் பக்கத்தில் தண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு தண்ணியை குடிச்சிக்கோங்க. ஆனால் நீங்கள் 5 நிமிஷம் இளைப்பாறிட்டு திரும்பியும் உங்கள் பயணத்தை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் வந்து 5 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு அந்த சோர்வு இதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் ஆகுது நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பயணத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த நீங்கள் ஒரு நிழலில் ஓய்வு எடுக்கும்போது பக்கத்தில் உங்களுக்கே ஒரு சின்னதாக ஒரு அட்டையோ இல்லை காகிதமோ இருந்தால் அதில் விசிறி மாதிரி வச்சு உங்கள் முகத்தில் நல்லா காற்று வர மாதிரி நல்லா வீசிண்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படி ரெஸ்ட் எடுக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு உடல் சோர்வுலாம் நீங்கி உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இளைப்பாறுவீங்க. அப்புறமா தண்ணி கிடச்சிது, பழம் கிடச்சிது, மற்றதெல்லாம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உடல் வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும். ஆரோக்கியமாக நீங்கள் உங்கள் பயணத்தை தொடரலாம்.